வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். நேற்று ரெண்டு வழக்கில் ஒரு வழக்கில் ஆர்டரும் ஒரு வழக்கில் தீர்ப்பும் வெளியாகிருக்கு. அது என்னங்கிறது நம்ம இது வரைக்கும் பேசிகிட்டு இருந்த வழக்குகளை பற்றி தான் வந்திருக்கு. அது வந்து என்னங்கிறது சொல்கிறேன் நான். ஒன்று வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க வேங்கை வயல் அப்படிங்கிறதுல பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்க மேல்நிலை கீழ் குடிநீர் தொட்டியில் வந்து மலம் கலந்த வழக்கு, அது சம்மந்தமாக ஒரு ஆர்டர் பாஸ் ஆயிருக்கு. அது என்னன்னா, முப்பத்தோரு பேருக்கு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாங்க. அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டை எதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்து தண்ணீர் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சாம்பிள் கூட டெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த டெஸ்ட் பண்ணதில் இவங்களுடைய முப்பத்தோரு பேரோட டிஎன்ஏ எதுவுமே மேட்ச் ஆகலை, ஒத்து வரலை அப்படிங்கிற தகவல் வந்து ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆணையர் வந்து வந்து பார்த்துட்டு நேரில் விசாரிச்சுட்டு, இதுக்கு முந்தின வீடியோவில் போட்டிருந்தாரு, அவங்க வந்து மலம் கலந்தது வந்து டிஎன்ஏ டெஸ்ட் ஒத்து போலன்னா குற்றம் நடக்கலை அப்படின்னு ஆயிராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருந்தாரு. ஸோ நம்ம கேள்வியும் அதுதான். இப்போ அது சம்பந்தமா பத்து பேர்கிட்ட வந்து அந்த விழுப்புரம் மாவட்டம் பக்கத்தில் இருக்கிற இறையூர் அப்படின்ற பகுதியை சேர்ந்த பத்து பேருக்கு வந்து இது உண்மை கண்டறியும் சோதனை எடுக்கணும் அப்படின்னு வந்து சிபிசிஐடி போலீசார் வந்து மனு போட்டிருந்தாங்க. யார்கிட்ட போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை வன்கொடுமை தடுப்பு சட்ட நீதிமன்றம் அப்படிங்கிற இடத்துல வந்து மனு போட்டு இவங்க பத்து பேர்கிட்ட வந்து நாங்கள் வந்து உண்மை கண்டறியும் சோதனை நடத்தணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது யார், நீதிபதி ஜெயந்தி தான் அவங்க வந்து இந்த வழக்கை விசாரிச்சாங்க. வழக்கை விசாரித்த ஜெயந்தி வந்து இரு தரப்புடையும் கேட்டாங்க. அவங்க வந்து இந்த பத்து பேர் தரப்புல ஆஜரான வக்கீல்கள் வந்து இந்த உண்மை கண்டறியும் சோதனை வந்து தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு வாதம் செஞ்சாங்க. அதே மாதிரி அரசு தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து உண்மை கண்டறியும் சோதனை ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம், இதை கண்டிப்பா உண்மை கண்டறியும் சோதனை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாதத்தை வச்சாங்க. ரெண்டு சைடு வாதத்தையும் கேட்டுட்டு நேற்று என்ன ஆர்டர் போட்டாங்கன்னா, ஜெயந்தி வந்து உண்மை கண்டறியும் சோதனையை வந்து அந்த மனு போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு உண்மை கண்டறியும் சோதனையெல்லாம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த மனுவையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த வழக்கு ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் உண்மை குற்றவாளிகள் யாரையுமே சந்தேகத்தின் பேர்ல கூட அரெஸ்ட் பண்ணல அப்படிங்கிறது தான் இந்த வழக்குல உள்ள மிகப்பெரிய டிராபேக்காக பார்க்கப்படுது. ஸோ அந்த டிராபேக் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா இது எப்போதான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆனால் இறையூர் சேர்ந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நேற்று வந்து காவேரி நகர்ல இருந்து முத்துக்காடு போற வழியில பாதையில வந்து ரெண்டு பேனர் வச்சிருக்காங்க. ரெண்டு பேனர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உண்மை குற்றவாளிகள் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு பிற்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்பட்ட வகுப்பினர் சேர்ந்த மக்களை வந்து துன்புறுத்துறாங்க, அதனால உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறைகளை பார்க்கணும். அப்படி பார்க்காத பட்சத்தை பார்க்காததுனால நாங்கள் வந்து அது உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கும் வரை எலெக்ஷனை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்பணம் இறையூர் மக்கள் பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேனரு அந்த வழியில வச்சிருக்காங்க. இந்த தகவல் கிடைச்ச உடனே அந்த போலீஸ்காரங்க போய் வெள்ளனூர் போலீஸ்காரங்க போய் அந்த பேனர் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது வழக்கமாக அவங்க செய்கிறது தான். அதாவது இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய பேனர் வச்சா எடுப்பாங்களே, அதை எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, உண்மை கண்டறியும் சோதனையை வந்து யார் யார்கிட்ட நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இவங்க என்ன சொல்றாங்க, இறையூர் மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, யார் உண்மை குற்றவாளியோ அவங்கள விட்டுட்டு எங்களை துன்புறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப சந்தேகத்தின் பேர்ல பத்து பேர்கிட்ட எடுக்க வேண்டிய அந்த உண்மை கண்டறியும் சோதனையில இவங்க வந்து சரின்னு சொல்லிட்டாங்கன்னா தான் அது உண்மை கண்டறியும் சோதனை எடுப்பாங்க. ஏன்னா உண்மை என் மேல உண்மை கண்டறியும் சோதனை நடத்தணும்னா நான் உண்மையில் முதல்ல சம்மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு சரத்து இருக்கு. நான் சம்மதம், எனக்கு சம்மதம் இல்லை அப்படின்னா என் மேல அந்த சோதனையை நடத்த முடியாது. ஸோ அதை பயன்படுத்தி இவங்க மேலே அந்த சோதனையை நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அவங்க சட்டப்படி பண்ணாங்கன்னு வச்சுக்கோ. பட் ஏதாவது ஒரு வகையில் உண்மை வெளியே வரணுமா இல்லையா? அப்போ என்ன வழி இருக்கு? இதே மாதிரி தான் நம்ம கள்ளக்குறிச்சி வழக்குலையும் நம்ம கே உங்க சகோதரி செல்வி கேட்ட ஒவ்வொரு விஷயத்தையுமே தர முடியாது, மருத்துவர் அனுமதிக்க முடியாது, அது இதுன்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா வழியையும் அடைச்சி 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 இதுல வந்து கடைசியில குற்றவாளிகள் யாருமே இல்லை அப்படின்னு எண்டு கார்டு போட்டாங்க. அதனால ஏதாவது ஒரு வகையில குற்றவாளிகள் வெளியே வரணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான டெக்னி டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி ஆகணும். ஆனா யார் மேல யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாங்க இல்லையா, முப்பத்தோரு பேர்கிட்ட டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாங்க. யார் அந்த முப்பத்தோரு பேர் அப்படின்னு பார்க்கணும். அந்த முப்பத்தோரு பேர் தான் மலம் கலந்தாங்களா அப்படிங்கிறது அவங்க டிஎன்ஏ டெஸ்ட்ல அந்த மலம், அவங்களோட மலமும் அவங்களுடைய அதாவது தண்ணி தொட்டியில தண்ணியில கலந்துருக்கு இல்லையா மலம், அதுல இருந்து சாம்பிள் எடுத்திருக்காங்க அந்த தண்ணியை. அந்த சாம்பிள்ல இருக்க டிஎன்ஏவும் இவங்க உடம்புல இருந்து எடுத்த டிஎன்ஏவும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துருக்காங்க. மேட்ச் ஆகல இந்த முப்பத்தோரு பேர் இருக்கும். ஆனா நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, அந்த மாதிரியான குக்கிராமம் மாதிரியான சைட்ல எல்லாம் வந்து எல்லா பொதுமக்களும் மெஜாரிட்டி ஆன பொதுமக்கள் வந்து சாலையோரங்கள்ல தான் காலை கடன்களெல்லாம் கழிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கழிக்கிற இடத்துல இருந்து அந்த மனித கழிவுகளை வந்து எடுத்துட்டு வந்து குடிநீர் தொட்டியில் கலக்குறாங்க. இப்போ ஒரு எக்ஸ்ன்னு ஒரு ஆள் இருக்காருன்னு வச்சுங்க, அவங்க ரோட்டோரத்தில் காலை கடனை எடுத்து போட்டு போயிட்டாரு. ஸோ அந்த அவர் கழிச்ச காலை கடனை ஒய் எடுத்துட்டு வந்து இந்த குடிநீர் தொட்டியில் கலக்கிறாருன்னு வச்சுங்களேன். அப்போ டிஎன்ஏ டெஸ்ட் இந்த ஒய்யோடைய மேட்ச் ஆகாது, ஒய்யோட டிஎன்ஏவோட மேட்ச் ஆகாது. ஏன்னா அது எக்ஸோடைய கழிவு, எக்ஸோடைய டிஎன்ஏவோட தான் அது மேட்ச் ஆகும். ஸோ இப்போதைக்கு நான் வந்து டிஎன்ஏ மேட்ச் ஆகலன்னு வெளியில வந்துடுவேன். ஆனால் இந்த கழிவு வந்து அவர் ரோட்டோரமாக போன கழிவு, அதை எடுத்துட்டு வந்து போட்ட நான் தான் குற்றவாளி அப்படின்ற சொல்ல வரும்போது, இவர் ரோட்டோரத்தில் கழிஞ்சு இது கழிப்பு கழிப்பிட வசதி இல்லாதனால ரோடோரத்தில் அந்த காலை கடனை முடிச்சுட்டு போயிருந்தாருன்னு வச்சுங்களேன். அதை தூக்கிட்டு வந்து நான் போட்டனால அவர் குற்றவாளி ஆயிடுவார். அவர் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா அது ஒத்து போயிடும். ஸோ அவரை குற்றவாளின்னு சொல்லுவீங்களா? ஆனால் உண்மையாக கலக்குனது அவர் கிடையாது, கலக்குனது நான். ஆனால் மலம் வந்து அவரோடது. அவரோட மலத்தை எடுத்துட்டு வந்து நான் கலக்குனா குற்றவாளி யாராவது? அவரா நானா? அப்ப டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கும்போது மேட்ச் ஆகிறது தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லும்போது எப்படி சொல்ல முடியும்? ஸோ மேட்சே ஆகலை அப்படின்னா இப்போ நான் கொண்டு போய் கலக்கியிருக்கேன், ஏன் டிஎன்ஏ டெஸ்ட் அந்த மலத்தோட ஒத்து போகுமானா ஒத்து போகாது. ஸோ டிஎன்ஏ டெஸ்ட்டு ஒத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது அதையும் கவனத்தில் கொள்ளணும். சிபிஐசிஐடிக்கு இது ஒரு வேண்டுகோளாக வைப்போம் நம்ம. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால டெக்னாலஜியை மட்டும் முழுசாக நம்பிட்டு இருக்கக்கூடாது. அதில் இருக்க சில சில லூப் ஹோல்ஸையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி உண்மை கண்டறியும் சோதனையில் வந்து அவங்களுக்கு நான் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லாமல் ஏன் பண்ணிக்கோங்க. ஏன்னா மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இருக்காது இல்லையா? குற்றம் இல்லாத நெஞ்சு குறுகுறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உண்மை கண்டறியும் சோதனைக்கு தன்னை உட்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆனால் இவங்க வந்து குறி வச்சு பிற்படுத்தப்பட்டவங்களையும் அவங்களையும் தாக்கலாங்கன்னு அவங்க சொல்ற குற்றச்சாட்டையும் மறுப்பதற்கில்லை. இந்த மாதிரியான விஷயங்கள்ல யார் பண்ணது உண்மையாலேயே அப்படின்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும். வருங்காலங்களில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு இது ஒரு முந்தா முன்னுதாரணமாக இருக்கும், இந்த குற்ற குற்றத்தை கண்டுபிடிச்சாக்கா. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டாவது வந்து அடுத்தது என்னன்னா அது ஜட்ஜ்மெண்ட்டு. அது என்ன ஜட்ஜ்மெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போனார். அப்போ பாதுகாப்பு ஆலோசனை அப்படிங்கிற பேர்ல ஒரு பெண் ஐபிஎஸ் ஆபீசரை கூப்பிட்டு இந்த சிறப்பு டிஜிபியா இருந்த ராஜேஷ் தாஸ் அப்படிங்கிறவர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. என்ன மாதிரியான பாலியல் தொல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாதுகாப்பு ஏற்பாடுகளை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு கூட்டிட்டு வர சொல்லி அவருக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படின்னு ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை பேஸ் பண்ணி அந்த பெண் ஐபிஎஸ் ஆபீசர் என்ன பண்றாங்க, ஒரு அந்த வழக்கு பதிவு பண்றாங்க இந்த ராஜேஷ் தாஸ் மேல. அதே மாதிரி கண்ணன் அப்படிங்கிற ஒரு துணை சூப்பரண்டன்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர் முன்னாள் துணை சூப்பரண்டன்ட். அவர் மேல என் வண்டியை வழிமறிச்சு என் வண்டியிலேருந்து கார் சாவியை பிடுங்கி எரிஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய உத்தரவின் பேர்ல, அதாவது டிஜிபி ராஜேஷ் தாஸ் உத்தரவின் பேர்ல இவர் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் வழக்கு பதிவு பண்றாங்க. அந்த வழக்கு விசாரணை வந்து முடிஞ்சு ரெண்டு தரப்பு வாதங்களும் பதியப்பட்டு விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்துல அந்த வழக்கு விசாரணை நடந்துச்சு. அந்த வழக்கு விசாரணையுடைய தீர்ப்பு வந்து மூணு ஆண்டு சிறை தண்டனையும் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபா அபராதமும் விதிச்சு ராஜேஷ் தாஸுக்கு தீர்ப்பு. அதே மாதிரி இந்த சாவியை பிடிச்சி எரிஞ்ச கண்ணன் துணை சூப்பரண்டன்ட்டுக்கு வந்து ஐநூறு ரூபாய் அபராதமும் விதிச்சு அந்த நீதிமன்றம், விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஸோ இந்த தீர்ப்பை எதிர்த்து இவங்க ரெண்டு பேரும் மேல்முறையீட்டுக்கு போனாங்க. அந்த மேல்முறையீடு எங்க போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதன்மை அமர்வு நீதிமன்றம் விழுப்புரம், விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணதுல அந்த ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதியிலிருந்து விழுப்புரம் கோர்ட்ல வந்து விசாரணை ஆரம்பிச்சிச்சு. அந்த விசாரணையை யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிபதி பூர்ணிமா அவங்க பண்ணாங்க. அந்த வழக்கு விசாரணையில் வந்து ரெண்டு பேர்ட்டையும் ரெண்டு தரப்பு வாதங்களும் கேட்டுச்சு. பல தரப்பட்ட விசாரணைகள் மறுபடியும் ரிவைவ் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் அவங்க லூப் ஹோல்ல இருக்கா அப்படின்னு பார்த்து எல்லா விசாரணையும் பண்ணிட்டு இருதரப்பு வாதங்களையும் கேட்டுட்டு பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தி வச்சிருந்தாங்க. தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி இவங்க தரப்பு வக்கீல்கள் இருக்காங்க இல்லையா, ராஜேஷ் தாஸ் டிஜிபி இருக்கார் இல்லையா, அவங்க தரப்பு வக்கீல் ரவீந்திரன் பழனிவேல், அவங்க ரெண்டு பேரும் என்ன அப்படின்னா ஒரு மனு ஒன்று தாக்கல் பண்றாங்க. அதாவது தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மனு என்னன்னு வாங்கி படிச்சு பார்க்கும்போது அவங்க சொல்றது என்னன்னா, ஐயா நாங்க வந்து ஹைகோர்ட்ல ஒரு மனு போட்டிருக்கோம், அந்த மனுப்படி இந்த வழக்கு வந்து, அதாவது இந்த சம்பவம் நடந்ததா சொல்லப்படும் இடம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருக்கிறனால இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்குள்ள தான் இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஹைகோர்ட்டில் ஒரு மனு போட்டிருக்கோம். அந்த மனு மீதான விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு வர்ற வரைக்கும் அதில் என்ன ஆர்டர் போடுறாங்கன்றது வரைக்கும் இந்த வழக்கில் உள்ள தீர்ப்பை வந்து நீங்கள் சொல்லக்கூடாது, அதை கொஞ்சம் நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போடுறாங்க. நீதிபதி வந்து டென்ஷன் ஆகி என்ன சொன்னாங்கன்னா, வழக்கெல்லாம் முடிஞ்சு தீர்ப்பு சொல்கிற அன்னைக்கு வந்து இந்த மனு போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லி இந்த வழக்கை வந்து மனுவை வந்து தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதே சமயம் இன்னைக்கு தீர்ப்புன்னு சொன்னபடி இன்னைக்கு தீர்ப்பு சொல்லப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு அவங்க போட்ட மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு எங்க விழுப்புரம் கோர்ட்ல நடக்கிற கேஸை வந்து கள்ளக்குறிச்சியில இருக்கிற கோர்ட்டுக்கு மாத்தணுமா. எப்போ கேட்குறாங்க, தீர்ப்பு சொல்ற அன்னைக்கு வந்து ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் சட்டத்தில் இருக்கிற ஓட்டைகள், அந்த ஓட்டைகளை பயன்படுத்தி அவங்க உள்ள நுழையலான்னு பார்த்தாங்க. ஆனால் நீதிபதி வந்து பூர்ணிமா அவங்க வந்து அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு தீர்ப்பு இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லி உறுதிப்பட அந்த தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு சொன்னாங்களோ, அதாவது மூணு ஆண்டு சிறையும் இருபதாயிரத்தி ஐநூறுரூவா அபராதம்னு சொன்னாங்க இல்லையா, அதை உறுதி செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கண்ணனுக்கு வந்து ஐநூறுரூவா அபராதம் போட்டிருக்காங்கல்ல, அந்த தீர்ப்பையும் உறுதி செஞ்சிருக்காங்க. அதனால இவங்க மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. கீழ்கோர்ட்டு அந்த அது விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு உறுதி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஆணித்தரமான ஒரு நீதியை தீர்ப்பை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இறுதி தீர்ப்பா அப்படின்னு சொன்னால் இல்லை, இதுக்கு மேலே ஹைகோர்ட்டு அது மேலே போயிட்டே தான் இருப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்க வந்து வெளியில இருந்து தானே வழக்கு நடத்துகிறாங்க. ஸோ இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, இம்மிடியட்டாக அவங்கள வந்து ஜாமீன் இல்லாமல் அவங்கள வந்து உள்ளே வச்சிடணும், நீங்கள் உள்ளே இருந்து தான் கேஸை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் சொன்னாதான் இந்த வழக்கு சீக்கிரமாக முடிவுக்கு வரும். அப்படி இல்லை ஜாமீனை கொடுத்து வெளியில் உட்கார வச்சு கேஸை நடத்துங்கன்னா இந்த வழக்கு அவங்க இறந்து போகிற வரைக்குமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த வழக்கு முடிவுக்கு வரத்துக்கு முன்னாடி அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா இந்த வழக்கில் உள்ள தீர்ப்பு வந்து நல்லன் வாய்டா போயிடும். இறந்து போன ஆளுக்கு இந்த தீர்ப்பை செயல்படுத்த முடியாது இல்லையா? அதனால இந்த வழக்கு முடிஞ்சு இம்மிடியட்டாக அவங்கள வந்து வழக்கு மேல்முறையீட்டுக்கு போனாலும் ஜாமீன் இல்லாமல் இந்த வழக்கை நீங்கள் உள்ளேருந்து தான் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்வு வந்தால் மட்டும்தான் இதில் வந்து சட்டம் சரியாக தன் கடமையை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டு கேஸு தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இந்த ரெண்டு கேஸில் ஒரு சைடு ஒரு மாதிரியும் இன்னொரு சைடு இன்னொரு மாதிரியும் இருந்தது. வேறுபாடு காமிக்கிறதுக்காக நான் சொல்லி காட்டியிருக்கேன். என்ன வேறுபாடு அப்படின்னா, ஒரு சைடு வந்து மனு போட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணி கீழ்கோர்ட்டு அளித்த தீர்ப்பை உறுதி செஞ்சிருக்காங்க மேல்கோர்ட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம், உண்மை கண்டறியும் சோதனை நடத்துறதுக்கு அனுமதி கேட்ட சிபிசிஐடி போலீஸுக்கு அந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணி சி உண்மை கண்டறியும் சோதனை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ இதில் ரெண்டுலேயும் என்ன முரண்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை வெளியே கொண்டு வர்றதுக்கு என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அதுக்கெல்லாம் தடை இல்லாமல் அனுமதி வழங்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. அவங்களும் நான் தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி இந்த வழக்கை வந்து விழுப்புரம் கோர்ட்டில் விசாரிக்கிறதை விட கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை இழுக்க பார்த்தாங்க. ஆனால் அதுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு அப்பயே தீர்ப்பை சொல்லி அந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க அந்த நீதிபதி. இந்த நீதிபதி வந்து வழக்குக்குள்ள இன்னும் யாரையுமே அரெஸ்ட் பண்ணாத ஒரு சூழ்நிலையில வழக்கு முன்னெடுத்து செல்லக்கூடிய வழிகளை அடைக்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லும்போது அடுத்த கட்ட நகர்வுக்கு இந்த வழக்கு போகிறதுல உள்ள சிக்கல்கள் அந்த உத்தரவு வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உத்தரவுகள் வந்து பிறப்பி வேற வழியும் இல்லை அவங்களுக்கு. அந்த சட்டத்தில் உள்ள சரத்து என்னவோ அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அவங்க. அவங்கள தப்பும் சொல்ல முடியாது, அவங்க தீர்ப்பை தப்பும் சொல்ல முடியாது. அவங்க அப்படிதான் தீர்ப்பு சொல்லி ஆகணும். அந்த இடத்துல நானோ நீங்களோ இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு அதுதான் தீர்ப்புன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதை வந்து நம்ம விமர்சிக்க முடியாது, அந்த விஷயத்துல தலையிடவும் முடியாது, அது அவங்களோட உரிமை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த வழக்குகள் வந்து ரொம்ப நாளைக்கு இழுத்துக்கிட்டே தான் போகும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்ல வர்ற விஷயம். ஸோ இப்போ இங்கே கள்ளக்குறிச்சியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் சம்மன் அனுப்புவோம், அப்போ வந்து நீங்கள் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ சம்மன் அனுப்புவாங்க அப்படின்னு ஒரு டெட்லைன் போட்டு ஒரு தேதியும் கொடுக்காம சம்மன் வரும்போது வந்து பார்த்துக்குங்கன்னு. சம்மனே வரல அப்படின்னாக்கா அந்த வழக்கு அப்படியே போயிடும் அப்படிங்கிற உண்மையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வழக்கில் கூடிய விரைவில், கள்ளக்குறிச்சி வழக்கில் கூடிய விரைவில் சம்மன் அனுப்பி இந்த வழக்குக்கு உயிர் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீதி நீதிபதிக்கு வந்து ஒரு வேண்டுகோளாக மக்கள் சார்பாக நான் அந்த வேண்டுகோளையை வச்சுக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.